Gopi Gopi எங்கள் கோபி, சின்ன கண்ணா எங்கள் கோபி, கோபி கோபி எங்கள் கோபி, சின்ன கண்ணா எங்கள் கோபி.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம் டீச்சர். என்ன டீச்சர் அப்படி பாக்குறீங்க? மணி அடிச்சீங்கல்ல, அதான் வந்திருக்கோம். பாடத்தை ஆரம்பிங்க.
இன்னைக்கு பசங்க யாரும் வர மாட்டாங்க. நீங்க விடிய விடிய பாடம் நடத்தலாம். நாங்க ரெடி.
ஏடா சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துக்கு போகாம இப்போ வந்து இதை சொல்லிக் கொடு அதை சொல்லிக் கொடுன்னு டீச்சரை பார்த்து கேட்டுட்டு இருக்கிறா, பாவு முழிக்குது பாரு.
என்ன பண்றது மாமு, இவ்வளவு அழகான டீச்சர் வந்திருந்தா நான் அப்பவே பாடம் படிச்சிருப்பேன் இல்ல.
சரி விடுறா, சின்ன பசங்கன்னா ஆனா அவனா சொல்லி கொடுப்பாங்க, நமக்கு என்ன சொல்லி தருவாங்கன்னு அதையும் பார்க்கலாமே.
டேய், சின்ன பசங்களுக்கு ஆனா அவனா சொல்லி கொடுப்பாங்க, நம்ம வயசுக்கு என்ன சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுப்பாங்க. இல்ல டீச்சர்?
இது பாருங்க, ரவுடித்தனம் பண்றதுக்கு இது ஒண்ணும் பசார் இல்ல, பள்ளிக்கூடம். இது சரஸ்வதி வாழ்ற கோவில். இங்க கலாட்டா பண்ணாதீங்க. முதல்ல எந்திரிச்சு வெளியில போங்க.
வந்த வேலையை முடிக்காம போனா பெரிய கோவப்படுவாருமா. கண்ண நில்லு, ஏய் ஏய் நில்லு.
ஐயோ,
டேய் இர்லாண்டி, பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியாருக்கு நீ கொடுக்குற மரியாதை இதுதானா? டேய், எதுக்கு ஒரு லிமிட் இருக்கு.
டீச்சர் அம்மாவுக்கு புத்திமதி சொல்றதை விட்டுட்டு எங்களுக்கு நீ புத்திமதி சொல்றியா? யோ, பெரியய்யா கிட்டையே வாங்கி தின்னுட்டு எங்களையே நீ எதிர்த்து பேசுறியா?
பெரியையோ மதிக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக ஒரு வரம்பு இல்லையா?
யோ விடியா, இந்த அம்மாளுக்கு புத்திமதி சொல்லி வை, நான் வர்றேன். தள்ளியா.
சாரி டீச்சர், எங்களெல்லாம் பள்ளிக்கூடம் போகக்கூடாதுன்னு காலையிலே பெரியவர் கூப்பிட்டு எங்களை மிரட்டிட்டாரு.
இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நாம என்ன கம்ப்யூட்டர் யுகத்துல இருக்கோமா இல்ல கற்காலத்துல இருக்கோமான்னு எனக்கே தெரியல.
துச்சாதனனும் துரியோதனனும் மகாபாரதத்துல மட்டும் இல்ல டீச்சர், நவபாரத்திலையும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அன்னைக்காவது பாஞ்சாலியோட மானத்தை காப்பாத்த கிருஷ்ண பரமாத்மா வந்தாரு.
ஆனா இந்த கிராமத்துல உங்களை காப்பாத்த எந்த பகவானும் வரமாட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க அடங்கி போயிட்டோம்.
வரேன் டீச்சர்.
அம்மா, ஏமா வந்ததுலேருந்து என்கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்கிற?
அம்மா, நாம இந்த ஊரை விட்டு போக போறோமா? எங்கம்மா போக போறோம்? சொல்லுமா, சொல்லுமா.
உண்மையிலேயே படிக்க விரும்புற பிள்ளைங்க எந்த ஊர்ல இருக்கோ அந்த ஊர்ல போய் பாடம் சொல்லிக் கொடுப்போம்.
பாபு, வாப்பா சாப்பிட போலாம்.
இருப்பா, டீச்சர் என்ன படத்தை பார்த்து எல்லா பாடமும் எழுத சொல்லியிருக்காங்கப்பா.
இனிமே டீச்சர் கிட்ட நீ படிக்க முடியாதுப்பா.
ஏன்பா?
டீச்சர் இந்த ஊரை விட்டே போறாங்க.
நிஜமாவே போறாங்களாப்பா?
ஆமாப்பா, நல்லது பண்ணணும்னு இந்த ஊருக்கு வர்றவங்க யாருமே நிலைச்சு நிக்கிறது இல்லப்பா.
அப்படின்னா நான் இனிமே படிக்க முடியாதாப்பா?
ம், என்ன பண்றது பாபு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
டீச்சர்
என்னப்பா,
இந்தாங்க டீச்சர்.
இந்த புஸ்தகம் நான் உனக்கு கொடுத்ததாச்சே.
நீங்களே போனதுக்கு அப்புறம் புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன டீச்சர் பண்றது?
நான் போனா என்னப்பா, வேற ஒரு டீச்சர் வந்து உனக்கு பாடம் சொல்லி தருவாங்க.
யார் வந்தாலும் எனக்கு சொல்லி தர மாட்டாங்க டீச்சர். நான் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவன் டீச்சர்.
அப்படியெல்லாம் பேசக்கூடாதுப்பா.
இல்லை டீச்சர், நான் பிறந்த உடனே எங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க டீச்சர். ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு பாடம் சொல்லி கொடுக்க நீங்கள் வந்தீங்க டீச்சர். இப்போ நீங்களும் போறீங்களா டீச்சர்?
இதை பார் பாபு, இதுக்கெல்லாம் நீ அழக்கூடாது. எப்பவும் தைரியமா இருக்கணும்.
டீச்சர், தைரியமா இருக்கணும்னு மத்தவங்களுக்கு சொல்றது ரொம்ப சுலபம். ஆனா நாம அப்படி இருந்து காட்டுறது தான் கஷ்டம் டீச்சர். உங்களுக்கு தைரியம் இருந்திருந்தா நீங்க ஏன் இந்த ஊரை விட்டு போகணும்னு நினைக்க போறீங்க?
நான் ஒன்னும் தைரியம் இல்லாம பயந்துகிட்டு இந்த ஊரை விட்டு ஓடல. பெரியவர் என்ன ஸ்கூல் நடத்தக்கூடாதுன்னு தடுத்தா கூட இந்த ஊர் மக்களோட ஒத்துழைப்பு இருந்தா கண்டிப்பா நான் இந்த ஊரை விட்டு போகவே மாட்டேன். நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணுங்கிற எண்ணம் இங்க யாருக்குமே இல்ல. இன்னைக்கு கூலி கிடைச்சா போதும்னு தான் இங்க எல்லாருமே நினைக்கிறாங்க. பிள்ளைங்களை பெத்தவங்களே அந்த மாதிரி நினைக்கும் போது நான் எப்படி வேலை பார்க்க முடியும்? நாங்க கிளம்புறோம். அழக்கூடாது பாபு, தைரியமா இருக்கணும்.
போயிட்டு வரேன் அங்கிள், போயிட்டு வரேன் பாபு.
டேய், நாலு நாலு எத்தனைடா?
தெரியாதுடா.
ஏண்டா டீச்சர் நமக்கு எத்தனை தடவை சொல்லி கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளார மறந்துட்டியே. அஞ்சு ஆறு ஏழு எட்டு, நாலு நாலு எட்டு.
அம்மா, எரும மாட்டு மேல கணக்கு போடுறாங்கம்மா.
டேய், அஞ்சு அஞ்சு எத்தனைடா?
தெரியாதுடா.
டீச்சர்.
அம்மா பாவம்மா.
சரி சரி, வா போலாம்.
டேய், பெரியார் நம்மளுக்கு எத்தனை ஆடுறா கொடுத்தாரு?
எட்டாடுறா.
எட்டு ஆடுல நாலு ஆடு போயிடுச்சுன்னா மீதி எத்தனை ஆடுறா?
தெரியாதுடா.
டேய், நம்ம டீச்சர் எத்தனை தடவை சொல்லி கொடுத்துருக்காங்க, எட்டு ஆடுல நாலு ஆடு போச்சுன்னா மீதி நாலு ஆடு.
டேய், அதான் போகிறா டீச்சர்.
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கில், உடையது விளம்பில், ஊக்கமது கைவிடு, ஊக்கமது கைவிடு, ஊக்கமது கைவிடு, ஊக்கமது கைவிடு, ஊக்கமது கைவிடு, ஊக்கமது கைவிடல், ஊக்கமது கைவிடல், ஊக்கமது கைவிடல், ஊக்கமது கைவிடல், ஊக்கமது கைவிடல், ஊக்கமது கைவிடல்.
பேக்க கொடு.
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ.
A for apple,
A for apple,
B for boy.
B for boy.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே,
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்,
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
காலையில எந்த பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துக்கு போகலையா, எல்லா பிள்ளைகளும் நம்ம வேலையை தான் பார்த்துட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தா பள்ளிக்கூடம் நடக்குது, நடுவுல என்னமோ நடந்திருக்கு.
நடுவுல என்னடா நடந்துச்சு? என்னடா நடந்துச்சு? இந்த ஊர்க்கார பசங்க என்கிட்ட கை நீட்டி காசையும் வாங்கிட்டு பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருக்கானுங்களா? நான் இங்க பரதேசி ஜென்மங்க. போற நிறுத்து. எனக்கு கோவம் வரப்பெல்லாம் இந்த வெத்தலையை கொடுத்து என் கோவத்தை குறைச்சிடுற. அதான் இந்த ஊர்ல இருக்கிற எல்லா நாய்க்கும் என் மேல இருக்கிற பயம் போயிடுச்சு. அந்த டீச்சரால என் நிம்மதியும் போயிடுச்சு. ஏ இருளாண்டி, நீ நேரா போற, பள்ளிக்கூடத்தை அடிச்சு நொறுக்கிற, எவனாவது தடுக்க வந்தான் வெட்டி போடுறா, அந்த இடத்துலயே வெட்டி போடு. அடிக்கிற அடியில இனி எவனும் அந்த பள்ளிக்கூடம் பக்கம் திரும்பி கூட பார்க்க கூடாது. போடா, போ போ. இப்ப கூட அந்த வெத்தலைய.
ஐயோ
அந்த டீச்சர் பள்ளிக்கூடத்துல பயங்கர கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னே புரியல.
பிள்ளைங்களை எப்படி அநியாயமா அடிச்சு விட்டானுங்களா பாவிங்க.
டேய் நிறுத்துடா, பிள்ளைங்க மேல இருந்து கையெடுறா. பிள்ளைங்களை எங்களை நம்பிதான் ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்கள பத்திரமா பாத்துக்க வேண்டியது எங்க பொறுப்பு.
என்ன சொன்ன? ஆ டீச்சரம்மா, இப்ப என்னம்மா சொன்ன நீ? இவங்க பசங்கெல்லாம் உன் பொறுப்புல இருக்காங்களா? ஓஹோ, இந்த பள்ளிக்கூடம் வேணா உன் பொறுப்பா இருக்கலாமா? இந்த பள்ளிக்கூடம் இருக்கிற ஊரே என் பொறுப்புல இருக்க தெரியுமில்ல உனக்கு? ஏய் வாடா.
படிக்கிற வயசுல இருக்கிற பிள்ளைங்களை படிக்க வைக்காம உங்க வீட்டு பண்ணையில வேலை பார்க்க சொல்றீங்களே, இதான் உங்க பொறுப்பா?
அதை கேட்கறதுக்கு நீ யாரு?
நல்லத யார் வேணும்னாலும் கேட்கலாம், அதுக்கு முகவரி தேவையில்லை. நான் படிச்சிருக்கிறதுனால தான் எது சரி எது தப்புன்னு எனக்கு தெரியுது. அதனால தான் நீங்க பண்ற அநியாயத்தை நான் தட்டி கேட்கிறேன். அதே மாதிரி இந்த குழந்தைங்களும் படிச்சுட்டாங்கன்னா நீங்க பண்ற தப்பை இவங்களும் தட்டி கேட்பாங்க. அதனால தானே இவங்களை படிக்க விடாம இவங்க வாழ்க்கையை நாசமாக்கிட்டு இருக்கீங்க.
இருளாண்டி, நீ படிச்சிருக்கிற,
ஐயா மலைக்கு கூட நான் பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்கினது கிடையாதுயா.
அப்போ உன் வாழ்க்கை என்ன நாசமாயிடுச்சா?
யாருங்க சொன்ன அப்படி? இருக்க வீடு, நாலு வேளை கறியும் சோறும், வருஷத்துக்கு எப்படியும் மூணு நாலு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்துட்றீங்க. நான் நல்லா தான் இருக்கிறேன் உங்கள் தயவுல.
என்ன சொன்னீங்க? இப்ப என்ன சொன்னீங்க? உங்க தயவால நான் நல்லா இருக்கேனா? உங்களை மாதிரி படிக்காதவங்களுக்கு தான் மத்தவங்களோட தயவு தேவை. ஆனா என்ன மாதிரி படிச்சவங்களுக்கு யாரோட தயவும் தேவையில்லை. நான் எங்கேயோ பிறந்தேன், எங்கேயோ வளர்ந்தேன், இங்க வந்து சம்பாதிக்கல. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? என்கிட்ட இருக்கிற கல்விதான். இருட்டுல இருக்கிறவன் கையில ஒரு விளக்க கொடுத்தா அது எவ்வளவு உதவியா இருக்குமோ அதே மாதிரிதான் கல்வியும். இத நான் சொல்லல, அறிஞர் அண்ணாவே சொல்லிருக்காரு.
ஓஹோ, அவங்க சொன்னதெல்லாம் எங்க ஊர்ல வந்து சொல்லி ஒரு பெரிய புரட்சியே உண்டாக்குறீங்களாக்கும்.
நான் ஒன்னும் புரட்சி பண்றதுக்காக இங்க வரல. இந்த ஊர் மக்களோட அறியாமைய போக்கணும், அவ்வளவுதான். ஒவ்வொரு பொழுதும் எப்படி விடியுங்கிற கவலையோட இவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாளைய விடியல பத்தி எப்படி உங்களால நினைச்சு பார்க்க முடியும்? பெரியவங்களோட காலம்தான் இப்படி ஆயிப்போச்சு. இந்த குழந்தைங்களாவது நாளைக்கு நல்லா வாழலாம்ல. ஏன் இவன் கூட படிச்சு ஒரு பெரிய டாக்டர் ஆகலாம், இவன் ஒரு பெரிய வக்கீல் ஆகலாம், இவன் ஒரு என்ஜினியர் ஆகலாம், இவன் என்ன மாதிரி நாளைக்கு ஒரு டீச்சர் ஆகலாம். ஒரு சமுதாயம் முன்னேறணும்னா முதல்ல எல்லாரும் படிக்கணும். வறுமையில வாடுற பசங்க படிக்காம வேலைக்கு போயிடக்கூடாதுன்னு தான் காமராஜர் மதிய உணவு திட்டத்தையே கொண்டு வந்தாரு. படிக்க வர குழந்தைங்களுக்கு பசியோட கொடுமை தெரியக்கூடாதுன்னு தான் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. பத்து மைல் தள்ளி பள்ளிக்கூடம் இருந்தாலும் எல்லாரும் படிக்கணுங்கிறதுக்காகத்தான் கலைஞர் இலவச பஸ் பாஸ் திட்டத்தையே கொண்டு வந்தாரு. எல்லா பெரியவங்களும் கல்வியை வளர்க்கத்தான் பாடுபட்டிருக்காங்க. ஆனா நீங்க ஒருத்தர் தான் பள்ளிக்கூடத்தை மூடணும்னு நினைக்கிறீங்க.
ஐயா, இவ்வளவு பேத்துக்கு முன்னால உங்களை இப்படி அவமானப்படுத்திட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு எங்களால சும்மா இருக்க முடியல. நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். டேய், ஐயாவே சொல்றா, என்ன பாத்துட்டு இருக்கீங்க? அடிச்சு துரத்துங்கடா அந்த நாய்களை.
எங்க அம்மா ஒண்ணும் பண்ணாதீங்க, எங்க அம்மா மேல கையை வைக்காதீங்க.
ஏய், அந்த குட்டி நாயை தூக்கி கணத்துல வீசிட்டு அவ தோலை உரிங்கடா.
வாங்கடா, வாங்கடா.
ஐயா கும்பிடுறனுங்க.
ஏய், உன்னை அடுத்த பௌர்ணமி வரைக்கும் பேசவே கூடாதுன்னு ஐயா சொல்லிருக்காருல, அதையும் மீறி பேசுறியா நீ?
ஐயாவை எதிர்த்து பேசணும்னு எனக்கு ஒன்றும் விருப்பம் இல்லைங்க. அடுத்த பௌர்ணமி என்ன, இந்த ஜென்மம் முழுக்க வேணாலும் பேசாம இருக்கிறேன். ஐயா, எங்க பிள்ளைகளை நாலு எழுத்து படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போக வேணாங்களே ஐயா. இனிமே என் பையன் உங்க பண்ண வேலைக்கு வரமாட்டான் ஐயா, பள்ளிக்கூடத்துக்கு தான் போவான். இந்தாங்க ஐயா நீங்க கொடுத்த கூலி பணம்.
ஐயா, இனிமே என் பையன் பண்ண வேலைக்கு வரமாட்டான் ஐயா. இந்தாங்க ஐயா நீங்க கொடுத்த கூலி பணம். என் பையனும் வரமாட்டான். இந்தாங்க உங்க காசு.
ஏ கணக்கு
ஐயா,
நம்ம ஊர் திருவிழா இன்னைக்கு?
வர வெள்ளிக்கிழமைங்க ஐயா.
திருவிழாவில் வெடி வைக்கிறவனை வந்து என்னை பார்க்க சொல்லு.
சரிங்க ஐயா.
ம்.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு விதமான வெடி செஞ்சு கொண்டு வந்துக்கிறேன்.
அந்த டீச்சர் அம்மா பிள்ளைக்கு எந்த வெடியை கொடுக்க போற?
இந்த சிகப்பு வெடி தான்யா சக்தி வாய்ந்தது. வெடிச்சா டீச்சர் மகன் மட்டும் இல்ல, இன்னும் பத்து பேர் சேர்ந்து சாவாங்கய்யா.
ஓஹோ, மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த வெடியை கொடு, அந்த டீச்சர் அம்மா பிள்ளைக்கு அந்த சிவப்பு வெடியை கொடு.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
சாமி ஊர்வலம் வரும்பொழுது எல்லா பிள்ளைங்களும் வீட்டு வாசல்ல வெடி வைப்பாங்க. அந்த டீச்சர் அம்மா வீட்டு வாசல்ல ஊர்வலம் வரும்பொழுது அவ பையன் இந்த வெடியை பத்த வச்ச உடனே
வாங்கடா தம்பிங்களா, அம்மா முன்னாடி நல்லா வெடி கொளுத்தி சந்தோஷமா இருங்கடா.
அம்மா, சாமி வந்துட்டு இருக்கு, பாபு என்ன காணோம்? நான் போய் பார்த்து வந்துட்டுமாமா?
சரி, போய் பார்த்துட்டு வா.
ம், இப்படி உக்காரியா? பத்திரமா உக்காரு.
சரிப்பா. நீ பாபு, சாமியை பார்க்காம இவ்வளவு நேரம் உள்ள உட்காந்து என்ன பண்ணிட்டு இருந்த? அப்பா சமைச்சிட்டு இருந்தாரு, நான் தனியா வர முடியாதுல்ல. சரி, சாமியை பாரு.
எங்கம்மா தம்பி காணோம்?
பக்கத்து வீட்டுல இருக்கா.
கூப்பிடுமா, சாமி முன்னாடி வெடி வெடிக்கணும்ல.
கோபி,
இதோ வரேம்மா, அப்புறமா வரேன். சரி கோபி. என்னம்மா?
தம்பி, ஊர்ல இருக்கிற புள்ளைங்களாம் உங்க அம்மா பாடம் சொல்லி தராங்க. உனக்காக ஸ்பெஷலா செஞ்ச வெடி இது, வாங்கிக்க தம்பி.
பெரியம்மா கொடுக்கறாரு, வாங்கிக்கப்பா.
ம்
தம்பி, வாங்கிக்கினா மட்டும் பத்தாது, சாமி முன்னாடி சந்தோஷமா வெடிக்கணும்.
ம்
என்ன நல்ல வெடி.
ஐயோ அம்மா, பத்து வைக்கிறதுக்கு ஊதுவத்தி வேணுமா?
என்ன கோபி, தீப்பெட்டியில பத்தவை?
ஆ இல்ல, எனக்கு ஊதுவத்தி தான் வேணும்.
ஊதுபத்தி எதுக்குப்பா? இந்த இந்த பேப்பர் அடியில வச்சு பத்தவை.
அப்பா அப்பா அங்க பாருங்க.
கோபி, சாமி பக்கத்துல வந்துருச்சு, நீ வெடிச்சிட்டு நான் போய் அர்ச்சனை தட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏ கோபி, பார்த்து வெடிடா.
எங்கிட்ட சொல்றியா? இப்ப பாரு எப்படி வெடிக்கிறேன்னு.
கோபி, சீக்கிரம் வச்சுட்டு வாமா, சாமி வந்துருச்சுல.
இதோ வெடிச்சிட்டு வந்துடுறேம்மா. ஐ.